ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்க்க போற பதிவு 2024ஆம் ஆண்டில் வரக்கூடிய வைகாசி விசாகம் எந்த நாளில் வருகிறது, முருகப்பெருமானை வழிபட வேண்டிய முக்கியமான நேரம், அவருக்கு படைக்க வேண்டிய நெய்வேத்தியமும் அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். வைகாசி விசாகம் முருகப்பெருமான் அவதரித்த திருநாள் என்பதால் அந்த நாளில் விரதமிருந்து வழிபடுபவர்களுக்கு வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த நாள்ல முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி உள்ளிட்ட பாடல்களை பாடுவதால் முருகப்பெருமானின் அருள் முழுவதும் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். வைகாசி விசாகம் விரதமிருந்து வழிபடும் முறை, பூஜை முறையும் முருகப்பெருமானுக்குரிய மிகவும் முக்கியமான நாட்களில் ஒன்று வைகாசி விசாகம். இந்த நாளில்தான் முருகப்பெருமான் அவதாரம் எடுத்ததாக புராணங்கள் கூறுகிறது. மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருந்தாலும் அவற்றுள் கிருத்திகை மற்றும் விசாக நட்சத்திரங்கள் முருகனுக்குரிய நட்சத்திரமாகும். முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விரத வழிபாட்டு நாட்களாக சொல்லப்பட்டுள்ளது. சிவபெருமானின் நெற்றி கண்ணில் இருந்து தோன்றி 6 தாமரை மலர்களில் தவழ்ந்து 6 குழந்தைகளை வளர்த்தெடுத்த கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக சிவபெருமான் அளித்த வரத்தால் கிருத்திகை நட்சத்திரமும் முருகனுக்குரிய விரத நாளானது. அதேபோல் முருகப்பெருமான் விசாக நட்சத்திரத்தில் அவதரித்ததால் விசாக நட்சத்திரமும் அவருக்குரிய நட்சத்திரம். அது மட்டுமல்லாமல் விசாக நட்சத்திரம் ஞானத்திற்குரிய நட்சத்திரமாகும். அதனாலேயே விசாக நட்சத்திரத்தில் தோன்றி குழந்தை பருவத்திலே தந்தைக்கே வேதத்தின் பொருள் உரைத்தவன் என்பதாலேயே முருகனை ஞான பண்டிதன் என்று, தகப்பன் சுவாமி என்றும் அழைக்கிறோம். வைகாசி மாதத்தில் வரும் பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளே வைகாசி விசாகமாக கொண்டாடப்படுகிறோம். இந்த ஆண்டு வைகாசி விசாகம் மே 22ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. மே 22ஆம் தேதி காலை 8:18 மணிக்கு துவங்கி மே 23ஆம் தேதி காலை 9:43 மணி வரைக்கும் விசாக நட்சத்திரம் உள்ளது. இதனால் வைகாசி விசாகம் விரதம் இருப்பவர்கள் மே 22ஆம் தேதி நாள் முழுவதுமே விசாக நட்சத்திரம் உள்ளதால் அன்றைய தினமே முருகனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். வைகாசி விசாகத்தன்று அனைத்து முருகன் கோவில்களிலும் விசேஷ பூஜைகள், அபிஷேகங்கள், காவடி எடுத்து வந்து வேண்டுதல் நிறைவேற்றுதல், இந்த மாதிரி பூஜைகள்லாம் ஆகியவற்றை பக்தர்கள் செய்வதுண்டு. வீட்டிலே விரதம் இருப்பவர்கள் கந்த சஷ்டி, பங்குனி உத்திரம் விரதம் இருப்பது போல் விரதம் இருக்கலாம். அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வரலாம். முருகனுக்கு அபிஷேகம் செய்வதற்கு பால் உள்ளிட்ட பொருள்களை வாங்கி கொடுக்கலாம். வீட்டில் மாலை 6 மணிக்கு பிறகு விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு விருப்பமான கந்தரப்பம் எனப்படும் இனிப்பு அப்பத்தை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாம். அப்படி வழிபாடு செய்ய முடியாதவர்கள் தேன் தினை மாவு அல்லது தேன் கலந்த பால் வைத்து முருகனை வழிபாடு செய்யலாம். வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் தொல்லை தரும் பிரச்சனைகள் விலகிவிடும். பிறவியில் செய்த பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கந்த பெருமானை இந்த நாளில் மனமுருகி வழிபட்டாலே அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி நமக்கு நன்மைகளை நடைபெறும். முருகப்பெருமானின் அவதார நோக்கமே தீமைகளை அழித்து நன்மைகளை காக்க வேண்டும் என்பதுதான். உலகம் முழுவதும் பல இடங்களில் முருகப்பெருமான் கோவில் இருந்தாலும் திருச்செந்தூர் தலமே வைகாசி விசாகத்திற்குரிய தலமாகும். திருச்செந்தூர் திருத்தலத்தில் 10 நாட்கள் நடைபெறும் வைகாசி விசாக பெருவிழாவின் போது வசந்த மண்டபத்தில் ஒரு தண்ணீர் தொட்டி 6 மீன் பொம்மைகளை இட்டு அவர்களுக்கு முருகப்பெருமான் சாப விமோச்சனம் அளித்து ஆட்கொள்ளும் நிகழ்வு இன்றும் நடைபெற்று வருகிறது. வைகாசி விசா பெருவிழாவின் போது நெருப்பிலிருந்து அவதரித்த முருகப்பெருமானின் திருமேனியை குளிர்விக்க பக்தர்கள் பலரும் பால் குடம் ஏந்தி வந்து பால் அபிஷேகம் செய்கிறார்கள். திருச்செந்தூர் திருத்தலத்தில் முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் மட்டுமல்லாமல் கருவறையில் தண்ணீர் நிரப்பி ஆத்ம சாந்தி அபிஷேகம் நடத்தப்படுகிறது. வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானை விரதமிருந்து மனமுருகி வழிபட்டாலே முந்தைய பிறவிகளில் செய்த பாவ வினைகள் நீங்குவதுடன் அந்த பாவ வினைகளால் இந்த பிறவியில் அனுபவிக்கும் துன்பங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். பக்தர்கள் நம் அனைவருமே வருடத்திற்கு ஒரு முறையாவது திருச்செந்தூர் சென்று வைகாசி விசாக விழாவில் கலந்து கொண்டு வந்தாலே நம் வாழ்வில் பல மாற்றங்கள் நிகழும். வீட்டில் வழிபாடு செய்ய முடியாதவர்கள் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். அல்லது திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை இந்த நாளில் வழிபட்டாலே நமக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். முருகப்பெருமானுக்கு வீட்டிலோ அல்லது கோவிலிலோ விளக்கேற்றி கந்த சஷ்டி கவசத்தை படித்து வந்தாலே முருகப்பெருமானுடைய அருளும் ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அனைவரும் நம்ம ஆன்மீக டிவைன் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.